ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு 25-4-2025 வெள்ளிக்கிழமை பிரதோஷம். அதாவது சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய முதல் பிரதோஷமானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது இல்லையா? நாளைக்கு வந்து 25-4-2025 அன்று பிரதோஷ வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் ஈசனை வழிபாடு செய்ய நம்மளுடைய கடன் சுமை குறையும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வந்து தீரும், வீட்டில் வந்து மகாலட்சுமியின் வருகை வந்து இருக்கும் என்பது நம்பிக்கையாக வந்து சொல்லப்பட்டுள்ளது. நாளைக்கு வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லியும், வழிபாடு செய்ய வேண்டிய அந்த லிங்கம் ஏது அப்படின்னு சொல்லியும் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை வந்து பிரதோஷ நேரம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் மஞ்சள் சிவலிங்கம் பிடித்து வைக்கணும். பிள்ளையார் பிடிப்பது போல் ஒரு லிங்கத்தை வில்வ இலையில மேல் பிடித்து வச்சுட்டு அதன் மேலே ஒரு குங்குமம் போட்டு வைத்து வில்வ இலைகளால் இந்த சிவலிங்கத்திற்கு வந்து அர்ச்சனை செய்யணும். ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி 11 முறை வந்து வில்வ இலைகளை அந்த மஞ்சள் லிங்கத்திற்கு அர்ச்சனை செய்து முடித்ததுக்கு பிறகு கைப்புற ஆராத்தி காண்பித்துட்டு 4 மஞ்சள் நிற வாழைப்பழமும் நெய்வேத்தியம் வைத்துட்டு பூஜையை வந்து நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு இவ்வளவு தான். மஞ்சளால் வந்து செய்யப்பட்ட சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்த அந்த வில்வ இலைகளை வந்து பணப்பட்டியில் வைக்க வந்து பணவரவு அதிகரிக்கும். இந்த வழிபாட்டை நிறைவு செய்துட்டு அந்த மஞ்சள் நிற வாழைப்பழத்தை வந்து பிரதோஷ நேரத்தில் கொண்டு போய் வந்து ஒரு பசு மாட்டிற்கு உங்கள் கையால் வந்து சாப்பிடுவதற்கு கொடுத்து விடலாம். இந்த வழிபாட்டை நாளைக்கு வந்து எவர் ஒருவர் வந்து வீட்டில் இருந்தபடி செய்கிறீங்களோ உங்களுக்கு நிச்சயம் வந்து இருக்கக்கூடிய பண கஷ்டமானது தீரும். 3 நாள் கழித்து அந்த மஞ்சள் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்தை எடுத்து தண்ணீரில் கரைத்து மண்பாங்கான ஒரு இடத்துல வந்து நீங்கள் போட்டு விடலாம், ஊற்றி விடலாம். ஒருவேளை நீங்கள் பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு செல்றீங்கன்னு சொன்னால், கோவிலில் இருப்பீங்கன்னு சொன்னால் என்ன செய்கிறதுன்னா, 2 விரலி மஞ்சளை உள்ளங்கையில் வைத்துட்டு ஓம் நமச்சிவாய மந்திரத்தை வந்து கோவிலில் அமர்ந்தபடியே சொல்லுங்கள். கோவிலில் இருக்கும் போதே வந்து அங்கே வீட்டிற்கும் வாழைப்பழங்களை வந்து வாங்கி வந்து ஏதாவது ஒரு பசு மாட்டிற்கு வந்து தானம் கொடுக்கலாம். சிறப்பான ஒரு பலனையும் தரும். இல்லைன்னா சில கோவில்களில் பசு இருக்கும். கோவிலில் இருக்கும் அந்த பசுவிற்கு இந்த வாழைப்பழத்தை நீங்கள் உங்கள் கையால் கொடுத்து விடலாம். வழிபாட்டை முடித்துட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய விரலி மஞ்சளை கொண்டு வந்து பணம் வைக்கும் பட்டியலை வைத்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் வந்து நீங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. சில பேருக்கு நல்ல வேலை கிடைக்காம இருப்பதால் வந்து பண கஷ்டம் இருக்கும். நல்ல தொழில் அமையாத காரணத்தால் வந்து பண கஷ்டம் இருக்கும். உங்களுக்கு அதே போல் பிரச்சனை இருந்தால் கூட வந்து நீங்கள் இந்த சந்தனத்தை வாங்கி, நல்ல சந்தனத்தை வாங்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இந்த சந்தன அபிஷேகத்தில் சிவபெருமான் மனம் குளிர்ந்து நீங்கள் வேண்டிய வரத்தை வந்து கொடுத்து விடுவார். வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்தால் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், சம்பளம் உயரும், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகளும் விலகும், லாபம் உயரும் என்பது நம்பிக்கை. இந்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் வந்து பிரயோசனப்படுத்தி கொள்ளுங்கன்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.